வணக்கம். மீண்டும் ஒரு தடவை சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன்.
ஒரு மனிதன் எந்த ஒரு விஷயத்தை அதிகம் பயிற்சி செய்கிறானோ அதிலே அவன் தேர்ச்சி பெறுகிறான். தினமும் சமையல் செய்பவன் சமையல் செய்வதில் கெட்டிக்காரன் ஆகிறான். தினமும் ஒரு வாத்திய கருவியை வாசிப்பவன் அதிலே வித்வான் ஆகிறான். அதுபோல தினமும் எதற்கெடுத்தாலும் கோபப்படும் ஒருவன் மிகுந்த கோபக்காரனாக மாறுகிறான். ஆனால் தினமும் ஆனந்தமாக இருக்க பயிற்சி செய்பவன் ஆனந்தமாக இருப்பதில் கெட்டிக்காரன் ஆகிறான். இப்பொழுது அந்த தெரிவு செய்யும் பொறுப்பு நமது கையில் தான் உள்ளது. உங்கள் வாழ்வில் இன்ப துன்பத்திற்கு அப்பால் உள்ள என்றுமே மாறாத ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய சாத்தியம் உள்ளது. வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சியை பார்ப்போம்.
ஜாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாத்திர சந்தடிகளிலே சாத்திர சந்தடிகளிலே கோத்திர சண்டையிலே ஆதியிலே ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்தலைந்து வீணே நீர் அழிதல் அழகல்லவே. அலைந்தலைந்து வீணே நீர் அழிதல் அழகல்லவே. நீதியிலே சன்மார்க்க நிலைதனிலே ஞான நிறுத்தமிடும் தனித்தலைவர் நிறுத்தமிடும் தனித்தலைவர் ஒருத்தர் அவர்தாமே. வீதியிலே வீதியிலே அருட்ஜோதி விளையாடல் புரிய மேவுகின்ற தருணம் இது. கூவுகின்றேன் உமையே, கூவுகின்றேன் உமையே, கூவுகின்றேன் உமையே.
ஒரு இளைஞன் கடவுளிடம் மிகவும் கடுமையாக பிரார்த்திக்கின்றான். கடவுளும் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, அவனும் தனக்கு நல்ல வேலை வேண்டும் என கேட்கின்றான். நல்ல வேலையும் அவனுக்கு கிடைக்கிறது. சில வருடங்கள் கழிந்த பின்னர் அவன் மீண்டும் பிரார்த்தனை செய்கின்றான். கடவுள் அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, அவனோ தனக்கு நல்ல மனைவி அமைய வேண்டும் என்று கேட்கின்றான். அதுவும் அவனுக்கு அமைகிறது. அவ்வாறு அவன் வீடு, குழந்தைகள், வேலையில் பதவி உயர்வு என காலத்திற்கு காலம் கேட்கின்றான். இறுதியாக மிகவும் வயது முதிர்ந்த நிலையில் கடவுளை பிரார்த்திக்கின்றான். கடவுள் வந்தார். இப்பொழுது என்ன வேண்டும் என்று கேட்டார். அவனும் தனக்கு நிம்மதியும் ஆனந்தமும் வேண்டும் என்றான். கடவுள் சிரித்தார். இதனை நீ முதல் முறை என்னை சந்தித்த போதே கேட்டிருக்கலாமே, அப்பொழுதே உனக்கு அதை நான் தந்திருப்பேன் என்று கூறினார். இது ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் நமது வாழ்க்கையுடனும் அது ஒத்து இருப்பது போல் தெரிகின்றதல்லவா? நமக்கு தேவையான அந்த நிம்மதியையும் ஆனந்தத்தையும் வெளியில் தேடுகின்றோம். ஆனால் அவை வெளிப்பொருட்களில் தங்கி இருப்பதில்லை என்பதை இறுதியில் தான் அறிகின்றோம்.
காடு வெட்டி நிலம் திருத்தி காட்டெருவம் போட்டு கரும்பை விட்டு கடுவிரைத்து கழிக்கின்ற உலகீர். கூடுவிட்டு போயினபில் ஏது புரிவிரிங்கே? குடியிருப்பீர் ஐயோ நீர் குறித்தறியீரிங்கே. பாடுபட்டீர் பயனறியீர் பால் கிரைத்து கழித்தீர். பட்டதெல்லாம் போதும் இது பரமர் வரு தருணம்.
ஈடுகட்டி வருவீரேல் இன்பமிக பெறுவீர். என்மை உரைத்தேனன நான் உண்மை உரைத்தனனே, உண்மை உரைத்தனனே, உண்மை உரைத்தனனே, உண்மை உரைத்தனனே.
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தின் ஒரு பகுதியை கேட்போம்.
ஞான வழிமுறை என்பது குணாதிசயங்களை மாற்றுவதை பற்றியதல்ல. ஆனால் இது உள்ளே உணர்வு குவிந்திருப்பதை பற்றியது. எந்த ஒரு காரணிகளின் உதவியின்றி சாந்தியை நமக்குள் கண்டுகொள்வதை பற்றியது. இது ஒருவருக்கு வெளிப்புற மாற்றங்கள் எதையுமே கொண்டு வராவிட்டாலும் உள்ளே ஒரு அடிப்படையான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. அங்கு ஒரு மாறுதல் இருக்கும். அந்த மாற்றத்தில் நாம் அமைதியையும் ஆனந்தத்தையும் கண்டுகொள்ளலாம். வெளிப்படையாக ஒருவரது குணத்தில் மாறுதலை ஏற்படுத்தும் என்று நான் சொல்லவில்லை. அது மாறுதலை ஏற்படுத்தலாம், ஏற்படுத்தாமலும் இருக்கலாம். அதற்கு உத்தரவாதங்கள் இல்லை. ஆனால் ஞான வழிமுறை உங்கள் உள்ளே ஒரு அடிப்படை மாற்றத்தை கொண்டு வரும். அங்கு ஒரு திருப்பம் ஏற்படும். நீங்கள் சாந்தியை, ஆனந்தத்தை, அமைதியை கண்டுகொள்வீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களையே கண்டுகொள்வீர்கள். இது அலைகளில் மேலும் கீழும் போகும் ஒரு படகில் நீங்கள் இருப்பதை போன்றது. திடீரென படகு நீருக்கு மேல் அமைதியான காற்றில் மிதந்து செல்ல ஆரம்பிக்கிறது. தொடர்ந்து நடக்கும் ஏற்றத்தாழ்வுகளால் உங்களுக்கு மேலும் பாதிப்பு ஏற்படுவதில்லை. உங்களின் உள்ளே அமைதியை கண்டுகொண்டால் ஒருவேளை நீங்கள் மேலும் சிறந்த மனிதராக கூடும். அது உங்கள் வாழ்வில் இடம்பெறும் மற்றெல்லா விஷயங்களிலும் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் அது எப்பொழுதும் உங்களை பொறுத்ததுதான். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு தாகம் இருக்கிறது. அதை நாம் கண்டுகொண்டோமா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனால் ஒரு தாகம் இருக்கிறது. உண்மையில் அந்த தாகம்தான் மக்களை ஞான வழிமுறையை தேட வைக்கிறது. உங்கள் உள்ளத்தை செவிமடுப்பதே முதல் படியாகும். உங்களின் உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து செவிமடுங்கள். உள்ளத்தில் ஒலிக்கும் குரலை செவிமடுங்கள். நிறைவடைய வேண்டுமென்ற அந்த தாகத்தை உணருங்கள்.
நம்மையே நாம் கண்டுணரும் செயல்முறை என்பது, ஆம், எனக்கு தாகமாக இருக்கிறது, நான் என் தாகத்தை தணிக்க விரும்புகிறேன் என்ற புத்துணர்விலிருந்து தொடங்குகிறது. அந்த தாகத்தை தணிப்பதற்கு அதை புரிந்து கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். அந்த புரிந்துணர்வு உங்கள் உள்ளிருந்துதான் எழ வேண்டும், வேறெங்கிருந்தும் அல்ல. ஞான வழிமுறையை பெற விரும்புகிறவர்கள் அதை நேர்மையாக நாட வேண்டும், மனதின் தூண்டுதலினால் அல்ல. ஒவ்வொருவருடைய பயணமும் தனிப்பட்டது. அவரவரின் சொந்த வேகத்தில் வளர்ச்சியடைந்து இந்த செயல்முறையில் இன்புற வேண்டும் என்பதுதான் நோக்கமாகும். உங்களின் பிரச்சனைகளை தீர்க்க ஞான வழிமுறை உதவாது. உங்கள் பிரச்சனைகளை நீங்கள்தான் சமாளிக்க வேண்டும். அவை வந்து போய்கொண்டுதான் இருக்கும். ஞான வழிமுறை நம் வாழ்க்கையில் ஏற்படும் வசதியினங்களை அகற்றுவதற்கான ஒன்றல்ல. ஒருவரது வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்காகவோ தேக ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் என்பதற்காகவோ அல்ல. ஆனால் அது ஏற்கனவே நம் உள்ளே இருக்கும் ஒன்றை அனுபவிக்க வழிவகுக்கிறது. ஞான வழிமுறை என்பது ஆன்மீகத்தையோ மதத்தையோ பற்றியதல்ல. ஆயினும் இது எல்லா மதங்களுடனும் ஒத்துப்போகக்கூடியது. நீங்கள் உயிரோடு இருக்கின்றீர்கள், நீங்கள் வாழ்கின்றீர்கள் என்ற எளிமையான விஷயத்தை தான் ஞான வழிமுறை தெளிவுபடுத்துகிறது. நம் கண்கள் நம்மை தவிர மற்ற எல்லாவற்றையும் பார்க்கும் இயல்புடையது. உங்களின் சொந்த கண்களை பார்ப்பதற்கு உங்களுக்கு ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி தேவை. ஞான வழிமுறை உங்களது உண்மையான தன்மையை கண்டுகொள்ளவும் பார்க்கவும் உதவுகிறது. இது ஒரு புத்தகத்திலிருந்து பெறக்கூடியதல்ல மற்றும் இது யாரோ ஒருவரின் தத்துவ கோட்பாடும் அல்ல. இது நீங்களாகவே கண்டு உணர வேண்டியது. ஏனெனில் இந்த அனுபவம் உங்கள் உள்ளேயே உள்ளது. ஞான வழிமுறை மிகவும் வேறுபட்டது. ஏனென்றால் இது சுட்டிக்காட்டப்படுவது ஒருவரின் குறைபாடுகள் அல்ல. நீங்கள் உயிரோடு இருப்பதனால் எவ்வாறு ஆனந்தம் அடைய முடியும் என்பதை உணர்த்துகிறது. அதுதான் அந்த வேறுபாடு. ஞான வழிமுறையை பெற கட்டணம் ஏதும் செலுத்த தேவையில்லை. அந்த அனுபவம் ஏற்கனவே உங்கள் உள்ளேயே இருக்கிறது. இது விலைமதிக்க முடியாதது.
இது ஒரு உள்ளத்திலிருந்து இன்னொரு உள்ளத்திற்கு வழங்கப்படும் அன்பளிப்பாகும். ஒருவரது வாழ்க்கை முறைக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீங்கள் யாராக இருக்க விரும்பினாலும் இருக்கலாம், எதை வேண்டுமானாலும் செய்யலாம். எதுவெல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தாலும், எப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை நீங்கள் விரும்பினாலும் அது ஒரு பிரச்சனையே அல்ல. மேலும் ஆழமாக புரிந்து கொள்வதே அடுத்த படியாகும். ஒரு மனிதன் தன் வாழ்வில் ஆனந்தமும் அமைதியும் இல்லை என உணரும்போது அவனுள் இருந்து ஓர் ஆர்வம் கொழுந்துவிட்டு எரிகிறது. அமைதியை கண்டுகொள்வதற்கான ஒரு உண்மையான தீ எரிகிறது. ஆனால் அது அவன் புத்தியிலிருந்து வருவதில்லை, உள்ளத்திலிருந்து வருகிறது. அப்பொழுது அவன் தேடத் தொடங்குவான். அந்த தாகம்தான் ஒருவருடைய உந்து சக்தியாக இருக்கிறது. அமைதியை கண்டுகொள்வதற்கான தீவிர ஆவல்தான் நமக்கு தேவை. அந்த பேராவலை ஒருவர் உணரும்போது அவர்கள் உள்ளே இருக்கும் அமைதியை உணர்வதற்கு ஞான வழிமுறை உதவுகிறது. எளிமையாக இருங்கள். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். இங்கு உங்களுடன் சம்பந்தப்பட்ட ஒன்று உள்ளது. அது ஏற்கனவே உங்கள் உள்ளே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த வாழ்வு ஓர் அன்பளிப்பு என்பதை ஏற்றுக்கொள்ளத் தொடங்குங்கள். ஒவ்வொருவரின் பயணமும் தனிப்பட்டது. ஒரு பழம் கனிவது போல நீங்கள் உரிய நேரத்தில் தயாராவீர்கள். ஒரு விதை முளைப்பது போல உங்களுக்கு உரிய நேரத்தில் தயாராவீர்கள். இது உங்களை பற்றியது. இது உங்களது பயணம். சிலர் இதுதான் நான் தேடுவது என்பதை உடனடியாக தெரிந்து கொள்கிறார்கள். ஞான வழிமுறையை நாடுவது ஒருவரின் தனிப்பட்ட விருப்பமாகும். ஒவ்வொருவருக்கும் அவரவருக்குரிய நேரம் உள்ளது. அவசரப்படும் விஷயமல்ல. இது கண்டறிவதை பற்றியது. இங்கு யாரும் எடை போடப்படுவதில்லை.
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ, சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. அற்ப மாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.